الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات. وقال رسول الله صلى الله عليه وسلم: يقال للعالم قف حتى تشفع للناس، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருளால் எனதுரையை ஆரம்பம் செய்கின்றேன். சலாத்தும் சலாமும் சத்திய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை வழுவாது நழுவாது பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், சித்திகீன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லோர்கள், குறிப்பாக இந்த பட்டமளிப்பு விழாவிலே குழுமி இருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானம். அன்புக்குரிய கண்ணியத்திற்குரிய தாருல் உலூம் அல் அஸ்ரியா முதலாவது பட்டமளிப்பு விழாவிற்கு தலைமை வகிக்கக்கூடிய சிம்லா ஹாஜி BA Muhammad Najeeb மற்றும் வார்டன் ஹாஜி JA Akbar அவர்களே, முன்னிலை வகிக்கக்கூடிய சமுதாயத்தின் மூத்த குடிமக்களான அவர்களே, ஜனாப் முகமது சித்திக் அவர்களே, ஹாஜி அக்பர் பாஷா அவர்களே, முகமது இலியாஸ் அவர்களே, ஹாஜி நசீர் அகமது அவர்களே, கிராத் ஓதிய ஜியாவுத்தீன் அஹ்மத் பாக்கவி ஹசரத் அவர்களே, சனது வழங்கிய ஆசி உரை வழங்க இருக்கின்ற இக்கல்லூரியினுடைய தலைமை பேராசிரியர் மௌலானா மௌலவி அல்ஹாஜ் முகமது இஸ்மாயில் ஃபாசில் பாக்கவி ஹசரத் அவர்களே, மற்றும் சிறப்புரை வழங்க இருக்கின்ற மௌலானா மௌலவி அபு சாலிஹ் ஃபாசில் பாக்கவி ஹசரத் அவர்களே, மற்றும் இந்த கல்லூரியிலே கல்வி பணியாற்றக்கூடிய பேராசிரியர் பெருமக்களே, இந்த கல்லூரியை சீரும் சிறப்புமாக தன்னுடைய பெரும் முயற்சியால் நடாத்தி கொண்டிருக்கக்கூடிய கொக்கரட்டி ஜனாப் SM Abdul Kader MBA அவர்களே மற்றும் கல்லூரியை மிக சிறப்பான முறையிலே ஒருங்கிணைத்து செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மௌலானா மௌலவி உமர் அன்வரி ஹசரத் அவர்களே, உமர் ஃபாரூக் நூரானி ஹசரத் அவர்களே, மௌலவி அய்யூப் அல் அன்சாரி ஹசரத் அவர்களே, முகமது அனஸ் BE BSc அவர்களே மற்றும் பட்டம் பெறக்கூடிய ஆலிம்களே, ஆலிமாக்களே, சமூக பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையாம் சலாமினை சமர்ப்பிக்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய பெருமக்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தன்னுடைய மார்க்க கல்வியை தான் நாடியவர்களுக்கு தான் கொடுக்கிறான், எல்லோருக்கும் கொடுப்பது கிடையாது. அல்லாஹ் இதை பற்றி குர்ஆன் ஷரீஃபிலே அறிவித்து விட்டான். யர்ஃபஇல்லாஹு அல்லதீன ஆமனு மின்கும் வல்லதீன ஊத்துல் இல்ம தரஜா. உங்களிலே அந்தஸ்துகளை நாம் உலமாக்களுக்கு உயர்த்துகிறோம் என்று அல்லாஹு தாலா கல்வி கொடுக்கப்பட்டவர்களுக்கு அந்தஸ்தை உயர்த்துவதாக சொல்லி காட்டியிருக்கிறார். நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு ஆலிமுடைய சிறப்பு என்பது இம்மையிலே மட்டுமல்ல, மறுமையிலேயும் தொடர்கிறது. ஆலிம் அல்லாதவர்களெல்லாம் சொர்க்கத்திற்கு வேகமாக சென்று கொண்டே இருப்பார்கள். ஆனால் ஆலிம் பட்டம் பெற்றவர்கள், அதன்படி அமல் செய்து வாழ்ந்தவர்கள் கியாமத்து நாளையிலே அவர்கள் வேகமாக சொர்க்கத்துக்கு செல்ல முடியாது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தடுத்து நிறுத்துவான். உங்களுக்கு அல்லாஹ்வாகிய நான் தனித்த அந்தஸ்துகளை கொடுத்தேன், தனித்த தரஜாக்களை கொடுத்தேன். அதன் மூலமாக மற்றவர்களுக்கு நீங்கள் ஷஃபாஅத் செய்துவிட்டு, சிபாரிசு செய்துவிட்டு, அவர்களையும் சொர்க்கவாதியாக மாற்றிவிட்டு சொர்க்கத்துக்கு செல்லுங்கள் என்று அல்லாஹ் கியாமத்து நாளையிலே ஆலிம்களுடைய அந்தஸ்தை தனியாக எடுத்து காட்டுவான் என்று சொன்னால், இந்த உலகத்திலே மாத்திரமல்ல, மறுமை நாளிலே கூட ஆலிம்கள் மீது அல்லாஹ் ஒரு தனி பார்வை செலுத்துகிறான், தனி அந்தஸ்து கொடுக்கிறான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அருமையானவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திலே லட்சக்கணக்கான சஹாபாக்கள் வாழ்ந்தார்கள். ஆனால் அனைத்து சஹாபாக்களும் ஆலிம் அல்ல. அனைத்து சஹாபாக்களும் ஆலிம் அல்ல. ஒரு சில சஹாபாக்கள் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சமூக மக்களுக்கு ஆலிம்களாக அறிமுகம் செய்யப்பட்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, யா அய்யுஹன் நாஸ், மனிதர்களே, மன் அராத அன் யஸ்அல அனில் குர்ஆன் ஃபல்யதி உபை இப்னு கஅப். குர்ஆனை பற்றி நீங்கள் கேட்க விரும்பினால் குர்ஆனிலே இருக்கக்கூடிய சிறப்புகளை, சட்டங்களை, வரலாறுகளை பற்றி நீங்கள் கேட்க நினைத்தால் அதை உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். வமன் அராத அன் யஸ்அல அனில் ஃபராயிதி ஃபல்யதி ஸைத் இப்னு சாபித். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுக்கு வாரிசுரிமை சட்டத்தை பற்றி நீங்கள் கேட்க வேண்டுமா? பாகப்பிரிவினை சட்டங்களை நீங்கள் அறிய வேண்டுமா? சஹாபாக்களிலே ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே போய் தெரிந்து கொள்ளுங்கள். அவர்கள் பாகப்பிரிவினை செய்து கொடுப்பதிலே தேர்ச்சி பெற்றவர்கள், மிகப்பெரிய கல்விமான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிமுகப்படுத்துகிறார்கள். அடுத்து பெருமானார் சொன்னார்கள், மன் அராத ஐ யஸ்அல அனில் ஃபிக்ஹி ஃபல்யதி முஆத் பின் ஜபல். மார்க்க சட்டங்களை பற்றி உங்களுக்கு சந்தேகம் வருகிறதா? ஒழு எப்படி செய்ய வேண்டும், குளிப்பு கடமையை எப்படி நிறைவேற்ற வேண்டும், கணவன் மனைவிக்கு மத்தியிலே எப்படி நடந்து கொள்ள வேண்டும், மார்க்க சட்டங்களை பற்றி உங்களுக்கு சந்தேகம் வருகிறதா? அந்த சந்தேகத்தை பூர்த்தி செய்வதற்காக வேண்டி, அந்த சந்தேகத்துடைய விளக்கத்தை அறிவதற்காக வேண்டி முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே போய் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் லட்சக்கணக்கான சஹாபாக்கள் இருக்க சில சஹாபாக்களை மாத்திரம் மார்க்க அறிஞர்களாக, மார்க்க நிபுணர்களாக சமூக மக்களுக்கு அறிமுகப்படுத்துகிறார்கள் என்று சொன்னால், அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு நம்முடைய அரபிக் கல்லூரி ஆன்லைனிலே அருமையானவர்களே, இந்த ஆன்லைன் கல்வி என்பது புதிதான ஒன்றல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயே உருவாக்கப்பட்ட, இடையிலே மறந்து போன மக்கி போன ஒரு துறை, அதை திரும்பவும் மீட்டி எடுத்திருக்கிறோம். ஆக இந்த ஆன்லைன் கல்வியின் மூலமாக மார்க்க கல்வியை, இன்றைக்கு உலக கல்விக்காக வேண்டிய ஒவ்வொரு நாளும் மனிதர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். என் மகன் டாக்டர் ஆக வேண்டும், என் மகன் இன்ஜினியர் ஆக வேண்டும், என் மகன் வியாபாரி ஆக வேண்டும், என் மகன் இந்த துறையிலே மேலோங்க வேண்டும் என்று உலகம் சார்ந்த விஷயங்களிலேயே மூழ்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த காலத்திலே அல்லாஹு ரசூல் அவர்கள் வழங்கிய குர்ஆன் ஹதீஸ் அதை சார்ந்த கலைகளை அறிந்து புரிந்து ஆலிம்களாக ஆலிமக்களாக ஆகுவதற்கு இவர்களெல்லாம் முன் வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இவர்கள் பாராட்டுக்குரியவர்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த ஆலிம்களையும் ஆலிமாக்களையும் கபூல் செய்வானாக. அவர்கள் வாழும் காலமெல்லாம் மார்க்க கல்வி ஞானத்தோடு வாழ்ந்து தன்னை சார்ந்திருக்கிற, தன்னை பொறுப்பாக்கி இருக்கின்ற அனைத்து மக்களுக்கும், குறிப்பாக குடும்பத்தினர்களுக்கும் மார்க்க ஞானங்களை, குர்ஆனுடைய அறிவுகளை, ஹதீஸுடைய அறிவுகளை, சஹாபாக்களுடைய உயர்ந்த வாழ்க்கையை, இமாம்களுடைய உயர்ந்த வாழ்க்கையை, நம் முன்னோர்கள் சூஃபியாக்களுடைய உயர்ந்த வாழ்க்கையை நினைவுபடுத்தி இந்த ஆலிம்களும் ஆலிமாக்களும் இறுதி வரைக்கும் மார்க்க சேவை செய்வதற்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த மதரசாவை கபூல் செய்வானாக. அன்புக்குரியவர்களே, உலக கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய காலத்திலே இன்றைக்கு நம்முடைய பொறுப்பாளர் கண்ணியத்திற்குரிய கொக்கரட்டி அப்துல் காதர் எம்பி அவர்கள் இந்த நிறுவனத்தை கடந்த 9 வருஷத்துக்கு முன்னாடி நிறுவி இன்றைக்கு ஆலிமாக்களும் ஆலிம்களும் சனது வரக்கூடிய அளவுக்கு உயர்த்தி இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய முயற்சியும் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய ஆலிம்கள் மற்றும் ஆர்வலர்கள் ஹாஜியார்களுடைய உதவிகளையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா கபூல் செய்வானாக. இந்த கல்லூரியை அல்லாஹ் கியாமத் நாள் வரைக்கும் காயும் தாயுமாக ஆக்குவானாக என்று துஆ செய்தவனாக என்னுடைய இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.